ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? திமுக வந்து இந்த 21 பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை இன்றைக்கி வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து 3 பேருக்கு மட்டும்தான் சீட்டு இல்லைன்னு நினைக்கிறேன், சிட்டிங் எம்பியில். பாக்கி எல்லாருக்குமே சீட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி புதுமுகங்களுக்கு நிறையா வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து புதுமுகம் பழைய முகம் சேர்ந்த ஒரு கலவையாக தான் திமுகவுடைய வேட்பாளர் பட்டியல் வந்திருக்கு. அதே மாதிரி அண்ணா திமுகவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா 16 பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அதாவது முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல். இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர், அதாவது 1-2 பேர் மட்டும்தான் மக்களுக்கு தெரிஞ்ச முகமாக இருந்தாங்க. பாக்கி எல்லாருமே வந்து புதுமுகமாக இருந்தாங்க. இது வந்து ஜெயலலிதாவுடைய ஃபார்முலா. இதைத்தான் எடப்பாடி இப்போ கையில் எடுத்திருக்காரு. மற்ற மற்ற கட்சிகளையும் வேட்பாளர் பட்டியல் எப்போ விடுவாங்க அப்படின்னு தெரியல. அதே மாதிரி காங்கிரஸுக்கு இப்போ வேட்பாளர் பட்டியல் வர்ற மாதிரி நமக்கு தெரியல. ஏன்னா வேட்புமனுக்கு கடைசி நாள் வரையும் அங்கே பெரிய பெரிய போராட்டம் நடந்து, சட்டை கிழிப்பு, பஞ்சாயத்து எல்லாம் நடந்து, சேர் உடைப்பு, இது மாதிரி நிறையா நடந்து கடைசியில் இது வேட்பாளர் பட்டியல் விடுவாங்களா விட மாட்டாங்களா ஒரு டென்ஷன்லேயே வச்சிருந்து கடைசியில் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதை சொல்ல வந்து சொல்லிட்டேன். ஓகே.